தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரசுக்கு துணை முதலமைச்சர் பதவி திமுக அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தல் இந்தியாவில் ஐந்து மாநிலங்களில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் நடைபெறுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் தற்பொழுது என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் உள்ளது. புதுச்சேரியில் திமுக ஒரு முக்கியமான கட்சி அல்ல. என்ஆர் காங்கிரசும் காங்கிரஸ் கட்சியும் தான் முக்கியமான கட்சிகள், முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிடும் கட்சிகள். முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்கு வங்கி காங்கிரசுக்கு உள்ளது. திமுகவுக்கு எட்டு சதவீத வாக்கு வங்கி தான் உள்ளது. தற்பொழுது காங்கிரசுக்கு மீண்டும் ஆட்சியை பிடிக்க அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் திமுகவோ புதுச்சேரியில் இந்த முறை நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று கூறுகிறது. கூட்டணி கட்சிகளை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. காங்கிரஸை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. தற்பொழுது மொத்தமுள்ள முப்பது தொகுதிகளில் பத்தொன்பது தொகுதிகள் திமுக போட்டியிட முடிவு செய்துள்ளது. பதினோரு தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு வழங்க முடிவு செய்துள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று காங்கிரஸ் அறிவி திமுக அறிவித்துள்ளது. இது காங்கிரசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. காலங்காலமாக காங்கிரஸ் தான் அங்கு ஆட்சியில் இருந்து வருகிறது. திமுக அங்கே வாக்கு வங்கி அடிப்படையில் காங்கிரஸ் கூட்டணியில் இரண்டாவது இடம்தான். முதலிடம் காங்கிரஸ், இரண்டாவது இடம் திமுக. ஆனால் திமுகவோ நாங்கள் தான் இந்த முறை முதலமைச்சர் பதவி ஆட்சி அமைப்போம் என்று கூறி காங்கிரசுக்கு துணை முதலமைச்சர் பதவிதான் வழங்க முடியும் என்று திமுக அறிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அது தமிழ்நாட்டிலும் எதிரொலிக்கிறது. புதுச்சேரி பிரச்சனை தமிழ்நாட்டிலும் காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள்.